அடுத்த செய்தியாக லயோலா காலேஜ். இது எல்லாமே அந்த யூஜிசி நாம்ஸ்க்கு கீழே தான் அந்த கல்லூரிகள் எல்லாமே நம்ம இந்தியாவில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வெளிநாட்டோட ஒரு டைஅப் பண்ணி ஒரு கோர்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நாம்ஸ் வச்சிருக்காங்க. உலக தரவரிசையில் ஆயிரத்துக்குள்ள வந்தாதான் அவங்க கூட நீங்க வந்து டைஅப் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாம்ஸ் வச்சிருக்காங்க. அதை மீறி லயோலா கல்லூரி வந்து பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மீடியா கம்பெனி கூட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. அதை எதிர்த்து இது ஒரு தவறான செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு எல்ஆர்பிஎஃப் அப்படிங்கக்கூடிய லீகல் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஃபாரம் அப்படிங்கக்கூடிய ஹைதராபாத் பேஸ்டு கம்பெனி லயோலாவுக்கு எதிராக ஒரு வழக்கையை தொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்குமே ஒரு ஒரு நோட்டிபிகேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. யூஜிசிக்கும் அமைச்சிருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க?
டான் பாஸ்கோ இன்டர்நேஷ்னல் ஏதோ அகாடமி அதோட தான் அது பாரிஸில் இருக்குதான், அதோட டைப் என்னடான்னா டிப்ளமோ இன் ஃபில்மிங்கா இன் ஏஐ அப்படிங்கிற ஒரு கோர்ஸ். இந்த கோர்ஸ் வந்து யூஜிசியால் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்படாத ஒரு கோர்ஸு. இப்படி ஒரு கோர்ஸுங்கிறது இது ஆத்தரைஸ் யார்கிட்டையுமே இவங்க வாங்கலை, யூஜிசிட்ட அப்ரூவல் வாங்கலை. அது மட்டும் இல்லாமல் இவங்க சொல்லக்கூடிய இந்த பாரிஸில் இருக்கக்கூடிய டான் பாஸ்கோ அந்த இன்டர்நேஷ்னல் அகாடமிங்கிறது இந்த குளோபலில் டாப் தௌசண்ட் அந்த ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியோடு தான் உங்களோட நீ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் வந்து எம்ஓயு போடணும். ஸோ அந்த வகையில் பார்த்தாலும் அப்படி ஒரு யூனிவர்சிட்டி அந்த டாப் தௌசண்டில் வரவே இல்லை. அப்படின்னா இவங்க யாரோட டைப் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியைத்தான் அங்கே வந்து ஜோசப் அப்படிங்கிற பிரிட்டோ ஜோசஃபா அப்படிங்கிறவர் தான் ஒருத்தர் வந்து இது சம்மந்தமாக ஆர்டிஐ போட்டிருக்காரு. தொடர்ச்சியாக இந்த லயோலா மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. நம்ம அந்த பாலியல் ஒரு துறையில் ஒன்றும் பெரிய பிரச்சனை வந்து ஒரு பெண்ணுக்கு எதிராக எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா மான நஷ்ட வழக்கு கொடுக்கணும் இருந்தப்பையும் கொடுக்காமல் அந்த பெண் பெண் ஆசிரியை வந்து பேராசிரியை வந்து சஸ்பெண்ட் பண்ணாது ஒன்று தான் நடந்தது. ஸோ ஒரு கண்டெம்ட் ஆஃப் the court, அதுக்கு இந்த கோர்ட்டு இவர்கள் மீது என்னென்ன அடுத்த தண்டனை கொடுத்ததற்கு அப்படிங்கிறது தெரியல. அந்த விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வந்தவர் தான் இப்பொழுது ஜனம் தொலைக்காட்சியிலையும் பணியாற்றி கொண்டிருக்கிறார் அபினவுங்கிறவர். நம்ம கூட நம்ம அவருக்கு விருது கொடுத்தோம், இந்து தர்ம காவலர் விருது கொடுத்தோம். ஸோ அதுபோல் இந்த லயோலா காலேஜின் மீது தொடர்ச்சியாக ஏதோ ஒரு அலிகேஷன் இன்னொன்று அந்த இடம் ஆக்கிரமிப்பு குறித்து ஒன்று இருக்குது. அவங்களுடைய கோர்ஸு யூஜிசி நாம்ஸை வந்து வயலேட் பண்ணியிருக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட யூடியூபர் மாரிதாஸ் வந்து ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணார். என்னென்னா மணி லாண்ட்ரிங் அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த எஃப்சிஆர்ஏ ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க, கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு ஃபாரின் ஃபண்டு வர்றது பல சிக்கல்கள் இருக்குது. இவங்க வந்து லயோலா ஆலுமினி எல்எல்சி ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள்லாம் நடத்துகிறாங்க. இதை வந்து ஒரு கம்பெனி மாதிரி ஒன்று துபாயில் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே வந்து ஃபண்டு வர வச்சு அதை வந்து நடிகர் விஜய் இப்பொழுது தாவேக்காவுடைய தலைவராக இருக்கார். அவருடைய மாமா ஜான் பிரிட்டோவா அதோ ஒருத்தர் இருக்கார், பிரிட்டோ சேவியரோ ஒருத்தர், அவர் வந்து ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனிலையும் வச்சிருக்காரு. அவருக்கு இந்த ஆளுமினி அந்த இது மூலமாக ஃபண்டு கொடுக்குறாங்க. அவங்க வந்து எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டுக்காக அந்த லயோலா கல்லூரியை வந்து பல்கலைக்கழகமாக மாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆலுமினி ஈவெண்ட்டுன்னு நடத்துகிறாங்க. இப்போ ஐம்பது நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணணும் இந்த விஷயத்துக்காகத்தான் அப்படின்னு சொல்லி வசூல் பண்ணிட்டு அதை ஃபிலிம் ப்ரொடக்ஷனுக்கெலாம் இவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை அவர் மாரிதாஸ் சொல்ல போய் அவர் மீது மான நஷ்ட வழக்கே வந்து விஜயோட மாமா போட்டார். ஆனால் வழக்கை போட்டுட்டு அப்படியே இருந்துடுறதா என்ன உண்மை? அவர் சொன்னது பொய் அப்படின்னா அவர் அதை வந்து நிரூபிக்கணும். ஆனால் அந்த கேஸுக்கு கூட தொடர்ச்சியாக ரெண்டு மூணு முறை அப்பியர் ஆகலை இவருக்கு, அதாவது விஜயுடைய மாமாவுக்கு ஆதரவாக இருந்த அட்வொகேட். அதனால அந்த கேஸையே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மாரிதாஸுக்கு எதிரான அந்த மான நஷ்ட வழக்கு கேஸையே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த இஷ்யூ இவ்வளவு போயிட்டு இருந்த பொழுதும் லயோலா வந்து வாய் திறக்கவே இல்லை. அவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷன், அதன் மீது ஒரு அலிகேஷன் சொல்றாங்கன்னா அதை எதிர்த்து ஏதாவது சொல்லணும்ல, எந்த ஒரு விஷயமும் அவங்க சொல்லலை. அப்படின்னா இது கமுக்கமாக இருக்கிறாங்களா, பாதி உண்மை வெளியில வந்துருச்சு, அதனால நம்ம சம்பந்தமா ஒன்றும் நம்மளை முழுசா எக்ஸ்போஸ் ஆகிட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆகவே மத்திய அமைச்சரகம், குறிப்பாக இந்த கல்வித்துறையை வந்து கவனிக்கக்கூடியவர்கள் ஹெச் ஹெச்ஆர் அந்த மினிஸ்ட்ரி வந்து இது வந்து முழுவதுமாக விசாரணை பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லாமல் யூஜிசி தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய கோர்ஸ் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, இது எந்த அளவிற்கு வந்து இந்த நாம்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுது, வெளிநாடுகளோடு சட்டத்திற்கு மீறி இது வந்து டைப் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இவங்க இந்த டான் பாஸ்கோ இன்டர்நேஷ்னல் அகாடமி அப்படின்னு சொல்லி பாரிஸ், இது ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து ஒரு ஏழுலேருந்து பத்து பேர் ஏதோ பாரிஸ்க்கே அனுப்பிச்சிருக்காங்க.
போயிருக்காங்க.
இப்போ இதில் முக்கியமானது என்னன்னா, ஸ்டூடெண்ட் விசா விசால தானே போயிருக்கணும். ஒரு ரெக்கக்னைஸ்டு இல்லாத ஒரு கோர்ஸை வச்சு அதுக்கு ஸ்டூடெண்ட் விசாவை பண்ணி அவன் நாளைக்கு வந்து ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டான்னா அங்கேருந்து டீபோர்டேஷன் நடந்ததுன்னா அதுக்கு யார் இப்பொழுது ஜவாப்தாரி? இது வந்து விசா வயலேஷனும் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால M E A, minister of external affairs, அதுவும் கூட இதில் விசாரணை பண்ணும். லயோலா இது ஏதோ லயோலா வந்து கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன், அதனால இவங்க வன்மத்தோடு பேசுகிறாங்க அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் இந்த லயோலா வந்து என்னன்னா பழைய ஆளும்னியை வச்சு இவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்னு. இப்போ என்ன எனக்கு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்ச ஒரு டியூஷன் சென்டர்லேயே படித்த பையன் வந்து லயோலாவில் படிக்கணும் லயோலாவில் படிக்கணும், சரி அங்கே போயிட்டு நல்ல கோர்ஸ் ஏதாவது படிக்க போறானா அப்படின்னா எதுக்குடா நீ லயோலாவில் படிக்கிற படிக்கணும்னு ஆசைப்படுற? அதாவது நம்ம ஃப்ரீ டியூஷனில் படித்த பையன் கௌதம் அவனை திரும்ப திரும்ப கேட்டிருந்தார், why you want to join Loyola, அதில் ஏதாவது ஸ்பெசிஃபிக் கோர்ஸ் நீ செலக்ட் பண்ணியிருக்கியா, அதில் நீ படிக்கணும். இல்லை இல்லை தனுஷ் மாதிரி நானும் ஆகணும்னு பார்க்குறேன். தனுஷ் படிக்கலை, ஆக்டரு.
நீங்க சொல்ற ஆக்டர் சொல்றீங்க,
அதுக்கப்புறம் பிசி ஸ்ரீராம் அங்கே தான் படித்தார், ஆர்யா அங்கே தான் படித்தார் அப்படின்னா அவன் ஒரு லிஸ்ட்டு சினிமாக்காரங்கள்லாம் சரி அவன்லாம் படிச்சுட்டு அந்த எஜுகேஷன்லேயே ஏதாவது பண்ணானா அப்படின்னு. பிசி ஸ்ரீராம் பெஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபர்னு அவர் வெளியில் வந்தார் தெரியும். உதயநிதி ஸ்டாலின் கூட தான் அங்கே படித்தார். இப்போ படித்து என்ன பெரிய இண்டஸ்ட்ரியல் ஜெயிண்டா, இண்டஸ்ட்ரி வச்சிருக்கலாம், அவர் பேரில் பல டைரக்டராக இருக்கலாம், அது குடும்ப சொத்துனால வந்தது, அவர் வந்து ப்ரூவ் பண்ணி வந்தாரா என்ன? அது மாதிரி பேர் பல பேர் லிஸ்ட்டு படிக்கிறான், இவங்கெல்லாம் அங்கே தானே படிச்சிருக்காங்க அப்படின்னா என்னன்னா இந்த எக்ஸ் ஆலுமினியை வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக்காக அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டு பல இடங்கள்ல வசூல் பண்ணுறாங்க. ஆனால் கோர்ஸ் அங்கே நடக்கிறது என்ன, அது வந்து அப்ரூவலாக அந்த கோர்ஸ் இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகளை தான் இந்த லீகல் ரைட்ஸ் அந்த ஃபோரம் வந்து கேட்டிருக்குது. இது வந்து மத்திய அரசு உண்மையிலே சீரியஸாக இது திடீர்னு அதுக்காக சில பேர் லாபி பண்ணலாம். லயோலா காலேஜுங்கிறது ஒரு பெரிய இது, அதில் இத்தனை ஸ்டூடெண்ட்ஸு பழைய ஆலுமினிஸ் இருக்காங்க, இப்போ படிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸு, இதெல்லாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஓட்டு இருக்கும், அந்த கிறிஸ்துவர்கள்லாம் கோவப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்தே கூட யாராவது லாபிக்கெல்லாம் போகலாம். ஸோ அதை பற்றிலாம் கவலைப்படாமல் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு, அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் அந்த மினிஸ்ட்ரி, யூஜிசி மூணு பேரும் வந்து விசாரணை பண்ணணும் லயோலாவை அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.
யூஜிசி.